ஆடி முதல் நாள் அம்மன் வழிபாடு அம்மனை எப்படி வழிபட்டால் வேண்டியது உடனே கிடைக்கும் ஆடி மாதம் இறை இறைவழிபாட்டிற்கு உகந்த மாதமாக கருதப்படுகின்றது இந்த மாதம் பக்தர்களுக்கு மிகவும் விருப்பமான மாதமாகும் மாத பிறப்பு துவங்கி அடுத்தடுத்து பல விசேஷமான முக்கிய நாட்கள் வரவுள்ளன ஆடி மாதத்தின் முதல் நாள் தலையாடி என்ற பெயரில் கொண்டாடப்படுகின்றன இந்த நாளில் திருமணமான புதுமணத் தம்பதிகளை வீட்டுக்கு அழைத்து விருந்து கொடுக்கும் முறையும் சுமங்கலி பெண்களை அம்மனாக பாவித்து வீட்டுக்கு அழைத்து தாம்பலம் கொடுக்கும் வழக்கமும் உள்ளது ஆடி பிறப்பு நாளில் செய்யப்படும் முக்கிய வழிபாடுகளில் ஒன்று தேங்காய் சுடுதல் இதில் இனிப்பு கலந்த தேங்காயை தீயில் சுட்டு பின்னர் கடவுளுக்கு படைத்து பிரசாதமாக உண்பார்கள் இது குடும்பத்திற்கு நல்ல அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் தரும் என்று நம்பப்படுகிறது மாதத்தின் அனைத்து நாட்களும் சிறப்புக்குரியதாகவும் வழிபாட்டிற்குரியதாகவும் இருக்கக்கூடிய மாதம் என்றால் அது ஆடி மாதம்தான் ஆடி மாதத்தின் முதல் நாள் துவங்கி கடைசி நாள் வரை அனைத்து நாட்களும் ஒவ்வொரு வகையான சிறப்பு கொண்டதாகும் இந்த மாதத்தில் அம்பிகை வழிபாடு குலதெய்வ வழிபாடு மிகவும் சிறப்புக்குரியதாகும் பக்திக்குரிய மாதமான ஆடி மாதத்தின் முதல் நாளில் அம்பிகையை நம்முடைய வீட்டிற்கு அழைத்து ஆடி மாதம் முழுவதும் நம்முடைய வீட்டிலே இருந்து அருள் செய்வதற்காக முதல் நாளில் எப்படி வழிபட வேண்டும் எந்த நேரத்தில் அம்பிகையை வீட்டுக்கு அழைக்க வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம் இந்த ஆண்டு ஆடி மாதம் ஜூலை பதினேழாம் தேதி வியாழக்கிழமை பிறக்கிறது குரு பகவானுக்குரிய மங்களகரமான வியாழக்கிழமையில் ஆடி மாதம் பிறப்பது மிகவும் சிறப்புக்குரியதாகும் அதோடு ஆடியின் துவக்கத்திலேயே ஆடி வெள்ளி தினமும் வருகிறது அதனால் இரண்டு நாட்கள் வழிபாட்டிற்கும் விரதத்திற்கும் உரிய நாளாக அமைந்துள்ளன வியாழக்கிழமையில் ஆடி மாதம் பிறப்பதால் முதல் நாள் புதன்கிழமையே வீட்டை சுத்தம் செய்து தயாராக வைத்துவிட வேண்டும் ஆடி முதல் நாள் அன்று அதிகாலையில் எழுந்து வீட்டில் உள்ள சுவாமி படத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து மலர்களால் அலங்கரிக்க வேண்டும் முதலில் நம்முடைய குலதெய்வத்தை மனதில் நினைத்து வழிபட வேண்டும் அம்பிகையின் அருள் பரிபூர்ணமாக கிடைத்து வேண்டுதல்கள் விரைவில் நிறைவேறுவதற்கு அருள் செய்ய வேண்டும் என குலதெய்வத்திடம் வேண்டிக் கொள்ள வேண்டும் பிறகு ஒரு கலச சொம்பினை எடுத்து அதில் தண்ணீர் நிரப்பிக்கொள்ள வேண்டும் அதில் சிறிது மஞ்சள் கலந்து சிறிது வேப்ப இலைகளையும் போட்டு அந்த சொம்பிற்கு பூ போட்டு அலங்காரம் செய்ய வேண்டும் கும்பமாக கலசத்தை தயார் செய்து வழிபடும் வழக்கம் உள்ளவர்கள் இந்த முறையில் வழிபடலாம் வீட்டில் விளக்கேற்றி வைத்து அம்பிகைக்கு பிரியமான பாக்கு மஞ்சள் குங்குமம் ஆகியவற்றை படைக்க வேண்டும் நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் பாயாசம் என ஏதாவது ஒரு இனிப்பு செய்து படைக்க வேண்டும் பிறகு உங்களுக்கு தெரிந்த ஏதாவது அம்பிகையின் மந்திரம் ஸ்லோகம் ஆகியவற்றை சொல்லலாம் எதுவும் தெரியாதவர்கள் அபிராமி அந்தாதி படிக்கலாம் ஆடி மாதம் முழுவதும் எங்கள் வீட்டில் எழுந்தருளி நாங்கள் செய்யும் இந்த எளிமையான பூஜை ஏற்றுக்கொண்டு அருள் செய்ய வேண்டும் நாங்கள் தெரியாமல் ஏதாவது சிறிய தவறு செய்திருந்தாலும் அதை மன்னித்து அருள் செய்ய வேண்டும் என வேண்டிக் வேண்டும் வழிபடுவதற்கான நேரம் காலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை காலை எட்டு மணி முதல் பத்து முப்பது மணி வரை போட்டு படைக்க நல்ல நேரம் பகல் பனிரெண்டு முதல் ஒன்று இருபது வரை மாலையில் வழிபாடு செய்பவர்கள் ஏழு மணிக்கு பிறகு வழிபடலாம் காலையில் வழிபட நேரம் இல்லாதவர்கள் மாலையில் வழிபடலாம் அன்றைய தினம் தேய்பிரை அஷ்டமியும் இணைந்து வருகிறது மாலை ஆறு முப்பது மணிக்கு பிறகுதான் அஷ்டமி திதி துவங்குகிறது என்பதால் ஏழு மணிக்கு பிறகு ஆடி மாத வழிபாட்டினை செய்யும் போது கால பைரவரை சேர்த்து வழிபடலாம் இதனால் அம்பிகையின் அருளும் கால பைரவரின் அருளும் நமக்கு கிடைக்கும் இதன் காரணமாக நம்முடைய வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் தேய்ந்து நாம் வேண்டிய வரமும் உடனடியாக கிடைக்கும் அதேபோல் ஆடி மாதம் தேவர்களின் மாலை பொழுதாக கருதப்படுகிறது அவர்கள் அம்பிகையை வழிபடும் மாலை நேரத்தில் நாமும் வீட்டில் விளக்கேற்றி வைத்து வழிபடுவது அளவில்லாத நன்மைகளை தரும் ஆடி முதல் நாள் அன்று வீட்டிற்கு அம்பிகையை வரவேற்று வழிபட்ட பிறகு அருகிலுள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபடலாம் முடிந்தால் அம்மனுக்கு நடக்கும் அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுக்கலாம் பகல் பொழுதில் இலை போட்டு படைக்கும் வழக்கம் உள்ளவர்கள் அதன்படி செய்யலாம் யாராவது சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் போன்ற மங்கள பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம் அதேபோல் ஆடி மாத பிறப்பு அன்று வீட்டில் மஞ்சள் உப்பு ஆகிய மங்கள பொருட்களை வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபடலாம் இதனால் வீட்டில் மங்களம் பெருகும் பிறகு அவற்றை வீட்டின் தினசரி சமையலுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம்